திருமூலர் வந்து கொங்கு நாட்டுக்கு வரார். கொங்கு நாடுங்கிறது இங்க இருக்கிற ஒரு 5-6 மாவட்டங்களை சேர்ந்தது கொங்கு நாடு. இந்த கொங்கு நாட்டுக்கு திருமூலர் வரும்போது இங்க ஒரு இடையன், ஆட்டு இடையன் இறந்து கிடக்குறாங்க. இறந்து கிடக்கும்போது திருமூலர் வந்து பார்க்கும்போது அந்த அவனை சுத்தி நூற்றுக்கணக்கான ஆடு மாடுகள் அழுதுகிட்டு இருக்குது. அழுதுகிட்டு இருக்கும்போது அந்த ஆடு மாடுகளினுடைய துயர் தீர்ப்பதற்காக திருமூலர் சித்தர் கூடு விட்டு கூடு பாய்கின்ற சக்தியினால், கூடு விட்டு கூடு பாய்தல்னா சித்தர்கள் வந்து அஷ்டமா சித்திகள் கைவரப்பட்டவர்கள்.
ம். எல்லா சித்தர்களும்.
அப்ப அஷ்டமா சித்திகள்னா என்னன்னா அனிமா, லகிமா, மகிமா, ஈசித்துவம், விசித்துவம், பிராகிருதி, பிராகாமியம், இது போன்ற அஷ்டமா சித்துகள். இந்த அஷ்டமா சித்துகள் அப்படின்னா அனிமான்னா என்னன்னா அணுவை விட சிறியதாக உருவம் எடுப்பது, லகிமான்னா காற்றை விட லேசாக இழகிறது, மகிமான்னா மலையை விட பெரியதாக உருவம் எடுக்கிறது.
ம்.
இந்த மாதிரி கூடு விட்டு பாய்தல். இந்த மாதிரி 8 சித்துக்களை உடையவர்கள் சித்தர்கள். இந்த 8 சித்துக்கள் இருந்தா தான் சித்தர்கள். இப்ப இருக்கிற சாமியார்கள்லாம் வந்து சித்தர்னு சொல்லி பொய்யான வேஷங்கள் போடுறது அது மாபெரும் தவறு. சித்தர்கள்னா மிக அளப்பரிய சக்தி பெற்றவர்கள்.
ம்.
நம்ம காலாங்கிநாதர் உத்தம சோழபுரம் கரபுரநாதரை நோக்கி 1000 ஆண்டுகள் கடுமையான தவம் இருந்து நேரடியா சிவன் தனக்கு காட்சி கொடுத்து என்னை வழிபட்டா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் உன்னை வழிபட்டா கிடைக்கும்னு சொல்லி இங்க வந்து அமர்ந்ததா அது ஒரு வரலாறு சொல்லுதுங்க.
ம்.
இப்போ வந்து கொங்கு நாட்டுக்கு திருமூலர் வர்றாரு. ஆடு மாடுங்கள்லாம் இறந்து ஆட்டு மாடுகளுடைய ஓனர் இடையன் இறந்து கிடக்குறான்.
ம்.
உடனே கூடு விட்டு கூடு பாயிற சக்தினால உள்ள பூந்து அந்த ஆடு மாடுகள் இருப்பிடம் போய் சேர்றாரு.
ஓகேங்க.
அப்ப அந்த மனைவி வந்து தன்னுடைய கணவன் உருவில் இருக்கும் வேறொரு நபர்னு கண்டுபிடிச்சிடறா. பதிவர்த்தா தன்மைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல.
ம்.
அப்ப வந்து திருமூலர் வந்து நான் ஒரு மிகப்பெரிய சித்தர், இந்த ஆடு மாடுகளை அழுதுகிட்டு இருந்தேன்னா அதனுடைய துயர் தீர்க்கிறதுக்காக இதை நான் உருவெடுத்து கொண்டு வந்தேன் ஆமா அப்படின்னு சொன்ன உடனே திருப்பி அந்த ஆடு மாடெல்லாம் குறிப்பிட்ட இடம் விட்டுட்டு பழைய இடத்தை நம்ம தன்னுடைய பழைய உடம்பை ஒரு மரப்பொந்துல மறைச்சு வச்சிருக்காரு.
கண்டிப்பா. ம்.
வழிப்போக்கர்கள் போக்குவரத்துல போறவங்க 2 செத்த சருவை அள்ளி போட்டு அதை வந்து எரிச்சிடுறாங்க.
ம்.
அதனால மீண்டும் பழைய நிலையை அடைவதற்காக திருமூலர் வந்து கஞ்ச